அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் KGM Enterprises இந்த கம்பெனி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நியூ கம்பெனி தான். சேலத்தில் ஆஃபீஸ் இருக்குது, Coimbatore ஆஃபீஸ் இருக்குது. இது எந்த மாதிரி கம்பெனி அப்படின்னா கோல்டு பர்ச்சேஸ். அதாவது நம்ம இப்போ அக்ஷய திதிலாம் வந்து நிறைய கோல்டு வாங்குவோம். இதே KGM என்டர்பிரைசஸில் நீங்கள் வந்து கோல்டு வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கிஃப்ட்டு மாதிரி தராங்க. அதுவும் பன்னெண்டு மாதத்துக்கு தராங்க இந்த கிஃப்ட்லாம், சரிங்களா? அதாவது வித் கோல்டு பர்ச்சேஸ் பிளான் ஒன்று இருக்குது. இதில் வந்து ரெண்டு பிளான் இருக்குது, வித் கோல்டு அந்த வித்தவுட் கோல்டுன்னு ரெண்டு இருக்குது. வித் கோல்டு மட்டும் பார்ப்போம், இதுதான் பாதுகாப்பான பிளான். ஸோ அதாவது நமக்கு தங்கத்தையும் கொடுத்து கோல்டு காயினை தருவாங்க, கோல்டு காயினையும் கொடுத்து நமக்கு வந்து வருமானமும் தராங்க. எவ்வளோ பெரிய சேவை! இது வரைக்கும் உலகத்தில் இந்த மாதிரி ஒரு Business Concept வந்ததே கிடையாது. ஸோ முதல் முறையாக மக்களுக்கு பாதுகாப்பான, அதுவும் நூறு சதவீதம் பாதுகாப்பான ஒரு பிஸ்னஸ் பிளான் வந்து கொண்டு கொண்டு வராங்க. ஸோ எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். எங்களோட ஐடியும் லாகின் பண்ணி காட்டுறோம் பாருங்கள், எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து நிறைய மக்களுக்கு நாங்கள் வந்து ஷேர் பண்ணணும். ஏன்னா வந்து எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்காக ஓடிட்டுருக்கோம். ஸோ இந்த நல்ல ம நல்ல கம்பெனியில் நம்ம ஜாயின் பண்ணி சம்பாதிச்சோம் அப்படின்னா நம்ம யாரும் ஏமாறாமல் நம்ம சேஃப்டியாகவும் பயணிக்கலாம். நமக்கு நல்ல ஒரு சேவையெல்லாம் சில கம்பெனி பண்ணிட்டு வருது. அதில் அதில் ஒரு கம்பெனி தான் வந்து KGM Enterprises, ஓகேங்களா? ஸோ வாங்க பிஸ்னஸ் பிளான் பற்றி பார்க்கலாம். வித் கோல்டு பர்ச்சேஸ் பிளானுங்க. அதாவது டெய்லி தங்கத்தோட ரேட் வந்து அப் அண்ட் டவுன் ஆகிட்டே இருக்கும். ஒரு நாள் வந்து அதிகமாக போகும், ஒரு நாள் மார்க்கெட் டவுனில் போகும். அதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி விலை நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து தங்கத்தோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா விலை நிர்ணயம் பண்ணி ஒரு சார்ட்டு கொடுத்தாங்க. ஸோ அந்த சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டு மட்டும்தான் இருக்கும். அதுலேருந்து மூணு சதவீதம் வருமானம் தருவாங்க கிஃப்டாக. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு புரியலன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி சார்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து மூணு சதவீதம்ன்றது சதவீத கணக்கு யாருக்கும் போடுறது இல்லை. அதனால் வந்து ஓகே எவ்வளோ வேணால் எவ்வளோ இன்கம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோம். மந்த்லி கிஃப்ட் எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி நம்ம இப்போ நம்ம க்ரியேட் பண்ண சார்ட் இது, சரிங்களா? அதாவது டுடே கோல்டு ரேட்டுங்க, ஒன் கிராம் கோல்டு வாங்கினீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தொரு ரூபா. அதாவது இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி சார்ஜ் எல்லாமே, ஜிஎஸ்டி சார்ஜ் மேக்கிங் சார்ஜ் எல்லாமே சேர்த்து. அதாவது கோல்டு ரேட்டு ஆறாயிரத்தி எட்நூற்றி சம்திங் தான். G S T one point five one point five C G S T one point five percentage, S G S T one point five percent, மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியே போகும். அது போக உங்களுக்கு making charge one point five percentage எல்லா கடைகளையும் இது போடக்கூடிய ரேட் தான், சரிங்களா? ஸோ KGM என்டர்பிரைசஸில் ஒரு அதாவது கோல்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மற்ற கோல்டு கடைகளோட ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அதிகமாக இருக்கும். One fifty to two hundred ருபீஸ்க்குள்ளே அதிகமாக இருக்கும். பரவாயில்ல, நே அதாவது தரமான கோல்டு தான். நான் நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு தான். நான் செக் பண்ணிட்டோம். நம்ம ஒரு பத்து பேர் கோல்டு வாங்கியிருக்கோம் நம்ம டீமில். நம்ம நண்பர்கள் மூலிமா வந்து போய் நேரடியாக விசிட் பண்ணி பார்த்துட்டு அது கோல்டு தானா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கியிருக்கோம். எல்லாமே கோல்டு தான். அடமானமும் வச்சாச்சு முத்தூட் ஃபைனான்ஸில். எல்லாமே பர்ஃபெக்டாக அவங்களும் வந்து எடுத்துக்கிட்டு கோல்டு தான் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோல்டு காயினா முத்தூட் ஃபைனான்ஸில் எடுக்கிறாங்க, ஓகேவா? மற்ற பேங்க்லாம் எடுக்க மாட்டாங்க. ஏதோ சின்ன ஒரு டாலர் மாதிரி பத்து வச்சா எடுப்பாங்க. ஆனால் முத்தூட் ஃபைனான்ஸில் ஸோ தெரிஞ்ச கடைகளா அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம நண்பர் கடை தான், அதிலே போய் அடமானம் வச்சாச்சு. கோல்டு தான், பியூர் கோல்டு தான். செக் பண்ணி பார்த்தாச்சு மிஷினில் nine one seven nine one எயிட்டே இருக்குது கோல்டு, ஓகேங்களா? பியூரிட்டி பியூரிட்டியும் அதிகமாக தான் இருக்குது.
நைன் ஒன் சிக்ஸுக்கு குறையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அதிகமாக தான் இருந்தது. சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து கோல்டு ரேட்டு படி டெய்லி வந்து மாறுங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒன் கிராம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கோட ரேட் இது ஒன் கிராம் ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தொரு ரூபா, எல்லா ஜிஎஸ்டி சேர்த்து சார்ஜஸ்லாம் சேர்த்து. ஸோ இது நம்ம கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம், உங்களுக்கு ஐடி கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த ஐடியில் பத்து நாளைக்கு கொஞ்சம் உங்களுக்கு இன்கம் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த ஒன் கிராம் மட்டும் வாங்கினீங்க மந்த்லி ஒன்ஸ் இன்கம் வரும். மந்த்லி ஒன்ஸு கிஃப்டாக தராங்க. அந்த இன்கம்மை கிஃப்டாக தான் தராங்க நமக்கு. அதாவது நமக்கு இங்கேயே நம்ம சேஃப் ஆகிட்டோம். இந்த காசு கொடுத்து கோல்டு நம்ம கையில் வாங்கிட்டாலே நம்ம சேஃப் ஆகிட்டோம். Salem மற்றும் Coimbatore ஆஃபீஸ் இருக்குது. நேரடியாக வரவங்க Salem மற்றும் Coimbatore மக்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ மற்ற வெளியூர் மக்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு வித்தின் த்ரீ டேஸ், மூணு நாள் டு அஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு கொரியர் வந்துடும். ஸோ கோல்டுக்குன்னு தனியாக கொரியர் இருக்குங்க. ஓகேவா? கோல்டு கொரியர்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் காப்பிலாம் போட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த டெலிவரி சார்ஜ் மட்டும் ஒரு முந்நூறு நானூறுரூவா பக்கமாக வரும். அதை மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? அதாவது ஒன் கிராம் கோல்டு இந்த ரேட்டு ஒன் கிராம் மட்டுமே மினிமம் ஒன் கிராமே நீங்கள் பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாம் இந்த கம்பெனியில். முதல்ல வந்து மினிமம் ஒன் லேக் தான் பர்ச்சேஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இப்போ ஏழை எளிய மக்களும் பயனுள்ளதாக இருக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒன் கிராம் கூட வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து சொன்னபடி மந்த்லி கிஃப்ட்டாக வந்து உங்களுக்கு இரநூத்தி பதினாலு ரூபா ஒன் கிராம் வாங்கினாவே இரநூத்தி பதினாலு ரூபா பன்னெண்டு மாதத்துக்கு தருவாங்க. சரிங்களா? ஸோ ஓகே, நான் ஒன் கிராம் தான் வாங்கணுமா ரெண்டு கிராம் வாங்கலாமான்னு கேட்பீங்க. ரெண்டு கிராம் வாங்கிக்கலாம், மூணு கிராம் வாங்கிக்கலாம், நாலு கிராம் வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ வாங்கிக்கோங்க. ஆனால் ஒன் கிராம் ரேட்டு இவ்வளோ தான் கால்குலேட் பண்ணி நீங்கள் எத்தனை கிராம் வேணுமோ வந்து வாங்கிக்கோங்க. கோல்டு ரேட்லேருந்து உங்களுக்கு மூணு சதவீதம் வருமானம் கிடைக்கும். சரிங்களா? அதாவது இது வந்து ஜிஎஸ்டி ரேட்லாம் சேர்த்து போட்டிருக்கேன் நான். ஜிஎஸ்டிலாம் சேர்க்காம கோல்டு ரேட்லேருந்து மூணு பர்சன்ட் தருவாங்க. சரிங்களா? இந்த ஜிஎஸ்டி ரேட்லாம் வந்து நம்ம கவர்மெண்ட் கட்டக்கூடிய டேக்ஸ் அது அது அங்கே போயிடும். ஸோ கோல்டு ரேட்டு கம்பெனி வந்து கோல்டு ரேட்லேருந்து இப்போ ஆறாயிரத்தி எட்நூறுவா வருதுன்னா ஆறாயிரத்தி எட்நூறுவா வந்து மூணு பர்சன்டேஜ் அந்த மாதிரி தான் கணக்கு பண்ணி நான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஜிஎஸ்டி ரேட் இந்த மாதிரி இந்த எல்லாம் சேர்த்து நாம் கட்டுவோம். ஸோ இந்த இது வந்து நமக்கு மந்த்லியாக வந்து வந்து மாதம் மாதம் நமக்கு பன்னெண்டு மாதத்துக்கு கிடைக்கும். அப்போ கால்குலேட் பண்ணி பாருங்க, பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி லாபம் தான். எப்படி பார்த்தாலும் நம்ம KGM என்டர்பிரைஸில் வாங்கினா மட்டும் தான் லாபம். அதே மாதிரி அஞ்சு கிராம் வாங்கினீங்க முப்பத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி மூணு ரூபா வருது. சரிங்களா? இதை வந்து எல்லாமே சார்ஜஸ்லாம் சேர்த்து வரும். இந்த அமௌண்ட் கட்டணும் அப்படின்னா நமக்கு மந்த்லி கிஃப்டாக நமக்கு ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா பன்னெண்டு மாதத்துக்கு கிடைக்கும். ஸோ செம்ம வருமானங்க இதுலேயே. கோல்டுக்கு கோல்டு நமக்கு கிடைக்குது. கோல்டு காயின் நம்ம கை கையில் வாங்கிட்டு வந்தோம், ஜிஎஸ்டி பில் போட்டு கொடுத்துருவாங்க. கோல்டு அங்கேயே நம்ம சேஃப் ஆகிட்டோம். அது போக கம்பெனி தான் கிஃப்டாக வந்து நமக்கு இந்த இன்கம் தராங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் eight gram gold coin eight gram வாங்கணும் அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி இரநூறுவா நம்ம கட்டினா போதும். நமக்கு எயிட் கிராம் கோல்டு காயினை கையில் கொடுத்து ஜிஎஸ்டி பில்லாம் போட்டு கொடுப்பாங்க. இது இதை வாங்கும்போது நமக்கு ஐடி ஆக்டிவேட் ஆன வாட்டி மந்த்லி கிஃப்டாக உங்களுக்கு ஆறாயிரத்தி ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறு ரூபா. ஸோ இந்த அளவுக்கு வந்து நமக்கு மாதம் தருவாங்க. இப்போ வந்து பத்து நாளைக்கு கொஞ்சம் பேமெண்ட் போட்டுறாங்க, பிரித்து போட்டுறாங்க. ஓகே, மாதத்துக்கு மூணு பர்சன்டேஜ் இந்த அமௌண்ட்டுங்க. மாதத்தில் மூணு வாட்டி விட்ரா தராங்க. ஸோ இந்த ஒன் கிராமுக்கு மட்டும் மந்த்லி மந்த்லி தான் கொடுப்பாங்க. ஸோ மற்றதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து நாளைக்கு ஒன்ஸ் கொடுத்து விட்றாங்க. சரிங்களா? பத்து நாளைக்கு ஒன்ஸ் உங்களுக்கு அமௌண்ட் வந்துடும். ஸோ அதிகமாக வந்து பதினாலு கிராம் தான் அதிகமாக நம்ம நம்ம மெம்பர்ஸ் வந்து வாங்குறாங்க. நானும் இதுதான் வாங்கினேன். நான் இது வந்து ரெண்டு வாட்டி ஐடி போட்டிருக்கேன், ரெண்டு ஐடி போட்டிருக்கேன் பதினாலு கிராமில். சரிங்களா? ஸோ இந்த ஐடி தான் அதிகமாக போடுறாங்க. அதுக்கு மேலே காசு உள்ளவங்க இதுக்கு மேலேயும் போடுறாங்க. சரிங்களா? ஸோ பதினாலு கிராம் கோல்டு பாருங்கள், ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூறுரூவா இன்றைக்கி ரேட்டுப்படி, எல்லாமே ஜிஎஸ்டிலாம் சேர்த்து. சரிங்களா?
மாதம் பார்த்தீங்கன்னா கிஃப்டாக உங்களுக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபா கிடைக்கும். ஆக பன்னெண்டு மாதத்துக்கு கிடைக்கும் அது. ஓகேங்களா? பன்னெண்டு மாதம் கால்குலேட் பண்ணிப்பாங்க எவ்வளோ வருதுன்னு. முப்பத்தி ஆறாயிரத்தி சில்லற பக்கமாக வந்து வரும். அதாவது எவ்வளோ பெரிய லாபங்கள் கிடைக்குது பார்த்தீங்களா? பத்து மாதத்துக்கே முப்பதாயிரரூவாங்க. இப்போ பன்னெண்டு மாதம்னா முப்பத்தி ஆறாயிரரூவா. முந்நூற்றி பன்னெண்டு ரூபா கால்குலேட் பண்ணி பாருங்கள், அதிகமாக வரும். கிட்டத்தட்ட எழுபதாயிரரூவா எழுபதாயிரரூவா பக்கமாகவே வரும். மூவாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு போட்டுக்கோங்க, சரியா? அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு கிராம் கோல்டு வாங்குறீங்க, ஓகே, ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்து கோல்டு காயினை நீங்கள் கையோட கொடுத்துருவாங்க முப்பத்தி ரெண்டு கிராமு. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ புக் பண்ணுறீங்களோ, அதாவது ஆஃபீஸ் போகிறீங்க, எனக்கு நாலு நாலு கிராமில் வேணும், எட்டு எட்டு கிராமில் வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதிலே உங்களுக்கு வந்து க காயின்ஸில் எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த அமௌண்ட் கொடுத்து நீங்கள் கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா கோல்டு கோல்டும் கிடைக்குது, ஜிஎஸ்டி பில்லோட போட்டு கொடுத்துருவாங்க. அது போக உங்களுக்கு ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலு ரூபா மந்த்லி கிஃப்டாக உங்களுக்கு பன்னெண்டு மாதத்துக்கு கிடைக்கும். பத்து மாதமே கால்குலேட் பண்ணி கூட அறுபத்த அறுபத்தாறாயிரம் பக்கமாக வந்து வந்துடுது, சரிங்களா? அதிகமாகவே வரும். எழுபத்தி நாலாயிரரூவா பக்கமாக வருது. எக்ஸாக்டாக நான் நாளைக்கு ஒரு சார்ட் போடுறேன், எவ்வளோ மந்த்லி எவ்வளோ கிடைக்கும், மா அதாவது பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி சார்ட் போடுறேன். ஸோ இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாவே நம்ம வந்து லைஃப் செட்டிலுங்க, ஓகேவா? கோல்டு வாங்கணும். அதாவது இது வரைக்கும் ஏதாவது ஒரு நிறுவனம் சொல்லு யாராலையும் சொல்லவே முடியாது. அதாவது நம்ம கட்டக்கூடிய முழு தொகைக்கும் அமௌ அதாவது தராங்க, பொருள் தராங்கன்னா எந்த நிறுவனமும் தந்தது கிடையாது. ஸோ இந்த நிறுவனம் உலகத்திலேயே முதல் முறையாக நாம் கட்டக்கூடிய மணிக்கு தங்க கோல்டு காயினையும் தந்து நமக்கு வருமானம் தரக்கூடிய ஒரே நிறுவனம் நம்மளது KGM Enterprises மட்டுமே. Salem மற்றும் Coimbatore ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் நேரடியாக போய் வாங்கிக்கலாம். வெளியூர்லேருந்து வரக்கூடிய மக்களும் நேரடியாக வரலாம். நான் எல்லாமே Location அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுருவேன். வந்து நேரடியாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஆனால் அங்கே போய் Business Concept பற்றிலாம் கேட்டு உட்காந்துருக்காதீங்க, டைம் வேஸ்ட் ஆ ஆகக்கூடாது, சரிங்களா? அங்கே வரீங்க, காசு கொடுக்குறீங்க, கோல்டு வாங்குறீங்க, வந்துக்கிட்டே இருக்கணும். ஐடி போட்டு கொடுத்துருவாங்க. என் பேர் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, மோகன்ராஜ் அனுப்புனாரு, அவர் டீம்லேருந்து வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஐடி போட்டு கொடுத்துருவாங்க, சரிங்களா? இல்லைனா நார்மல் கஸ்டமர் மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து வருமானம் வந்து கிடையாது. அதாவது நார்மல் கோல்டு மட்டும் தான் வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்கும். ஸோ என் பேர் சொல்லுங்கள், மோகன்ராஜ் அனுப்புனாங்கன்னு சொல்லிட்டு என் பேர் பூரா ஐடி போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் என்னோடய லிங்க் நான் தரேன், அந்த லிங்க்கில் Registration பண்ணிட்டு போங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும் அங்கே, ஓகேங்களா? இல்லைனா என்கிட்ட சொல்லிட்டு போங்க, போகும்போது ஆஃபீஸ் வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு போங்க, நான் அங்கே மாதிரி வருவாங்க, அவங்க டக்கு டக்குன்னு சொல்லி கோல்டை கொடுத்துருன்னு சொல்லி சொல்லுவேன், அவங்க உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக கொடுத்துருவாங்க. ஸோ வரக்கூடிய ஆட்கள் எல்லாமே அக்கௌண்ட் நம்பர்லாம் சேவ் பண்ணி வச்சுட்டு வாங்க. Company அக்கௌண்ட் நம்பர் நான் தரேன், அந்த அக்கௌண்ட் நம்பர்லாம் சேவ் பண்ணிக்கோங்க, உங்கள் பேங்க்கில் சேவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கே வந்துட்டு நிறைய மக்கள் அமௌண்ட் சென்ட் பண்ண முடியல, இதாக முடியல, நிறைய காரணங்கள் தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் போய் அமௌண்ட் சென்ட் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்த ஒன் ஹவரில் உங்களுக்கு கையில் கோல்டு கொடுத்து உங்களுக்கு ஜிஎஸ்டி பில்லும் கொடுத்து உங்களுக்கு வழி அனுப்பிச்சி விட்ருவாங்க, சரிங்களா? நீங்கள் எவ்வளோ கோல்டு வேணால் வாங்கிக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் மாதிரி எப்போ வேணால் வரலாம், ஒரு டீமை கூப்பிட்டு வரலாம், வாங்கிக்கலாம். இதே பத்து லட்சம் பிஸ்னஸ் கொடுக்குறீங்களா, கம்பெனிலேருந்து வருவாங்க. நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணி விட்டீங்கன்னா கம்பெனிலேருந்து உங்களுக்கு டூ டேஸில் வந்து டெலிவரி பண்ணிட்டு போவாங்க.
சரிங்களா? இந்த மாதிரிலாம் சேவை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக நமக்கு இது வந்து கோல்டு பர்ச்சேஸ் பிளான். கோல்டு வாங்கினா நமக்கு வந்து இந்த மாதிரி மந்த்லி கிஃப்டாக தராங்க. இதை வந்து பயன்படுத்திக்கோம். நாங்கள் பயன்படுத்திட்டோம். நம்ம ஐடி லாகின் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். With gold plan hundred percent சேஃப்டியான பிளானுங்க. இதில் வந்து யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. அக்கம் பக்கம் கூட நீங்கள் டீம் எடுக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பண்ண கான்செப்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டதே எடுக்க மூணு மாதம் நாலு மாதம் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் கட்டினாவே நம்ம கோல்டு காயினை கொடுத்துட்றாங்க. அங்கேயே நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் கம்பெனி தான் நமக்கு கிஃப்டாக நமக்கு இந்த வருமானத்தெல்லாம் தராங்க. இதை வந்து நிறைய மக்களுக்கு நம்ம சொல்லி மக்களோட வந்து ப பயண முறைகளாக செஞ்சுட்ருக்கோம். இது மட்டும் இல்லை, இன்னும் இருப அதாவது பன்னெண்டு லெவல் வரைக்கும் வருமானம் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து இருபத்தி நாலு லெவல் வரைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். அதை வந்து இப்போ எடுத்துட்டாங்க. இப்போ வந்து பன்னெண்டு லெவல் வரைக்கும் வச்சுருக்காங்க. அதை நான் காட்டுறேன். ஓகே, இது வந்து நம்ம குரூப்பு. ஓகேங்களா? நம்மளோட குரூப்பில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இருபத்தாறு பேர் பக்கமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. சில இன்னும் சில பேர் இருக்காங்க, இன்னும் வந்து இதாகாமல் இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கோல்டு. அதான் அவங்கவுங்க டேஷ்போர்டை கோல்டு வாங்கினாலும் டேஷ்போர்டு செட் பண்ணி இப்போ வந்து என்னோடய ஐடி இது. ஸோ இது இந்த பகத் இந்த நம்பரோட ஐடி இது. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க பாருங்கள், இவங்க வந்து வி குமார்ன்றவர் பேக்கேஜ் எடுத்திருக்காரு பார்த்தீங்களா? முப்பத்தி நாற்பது கிராம் கோல்டு வாங்கியிருக்காரு இவர். ஸோ நிறைய பேர் அவங்கவுங்க டேஷ்போர்டில் இங்கே லோட் பண்ணிட்டாங்கன்னா ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு ஐடி போட்டு கொடுத்துருவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா my package பதினாலு கிராம், எல்லாமே பதினாலு கிராம் கோல்டு, முப்பத்தி ரெண்டு கிராம் கோல்டு, நாற்பது கிராம் கோல்டு இந்த மாதிரி தான் வாங்கியிருக்காங்க. அவங்கவுங்க டேஷ்போர்டு பாருங்கள், அமுச்சிருக்காங்க. மை பேக்கேஜில் லோட் ஆகிருக்கும். ஸோ இந்த அமௌண்ட்டில் வந்து மை பேக்கேஜில் லோட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமௌண்ட்லேருந்து மூணு சதவீதம் பன்னெண்டு மாதத்துக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி நிறைய நபர்கள் நமக்கு ஷேர் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி சார்ட் அனுப்புவாங்க. இதுதான் சார்ட்டு, கம்முலேருந்து வரக்கூடிய சார்ட்டு. ஸோ இந்த மாதிரி சார்ட் அனுப்புவாங்க. நம்ம வந்து போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி சார்ட் அனுப்பிட்டு இருப்பாங்க டெய்லி. இந்த இருபத்தி இருபத்தி ஏழாந்தேதி வந்த சார்ட்டு. ஓகேங்களா? இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா தங்கம் ரேட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூவா, ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. அதாவது கிராமுக்கு ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்டு. டிஸ்கவுண்ட்லாம் சேர்த்து இப்போ அந்த ரேட்டு போட்டிருக்காங்க. நேற்று ரேட்டு இன்றைக்கும் கம்மியாகுது. அதனால் இதே சார்ட்டு மெயின்டைன் பண்ண சொல்லிட்டாங்க. இங்கே எல்லாமே கோ ஃபைனல் ரேட் போட்டிருப்பாங்க. இது வந்து வித்து கோல்டு. இது வித்தவுட் கோல்டு பிளான் இருக்குது. வித்தவுட் கோல்டு பிளான்லேயும் நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து அது மற்ற பிஸ்னஸ் பிளான் மாதிரி இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பாக பண்ணணும் அப்படின்னா இதுதான் கோல்டு வாங்கிட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ண போகிறோம். கோல்டு பர்ச்சேஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணால் நம்ம வந்து பாதுகாப்பாக பயணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஃபைனல் ரேட். இந்த ரேட்டுக்கு நம்ம கோல்டு வாங்கணும் அப்படின்னா இதுதான் கோல்டு ரேட் இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கு இதில் வந்து மூணு சதவீதம் வந்து நமக்கு வருமானம் தருவாங்க. சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நேற்று ஜோலார்பேட்டையிலேருந்து இருபத்தாறு கிராம் கோல்டு வந்து நமக்கு சேலத்துலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க ரெண்டு பேர். அந்த ஃபோட்டோஸ் வந்து போட்டிருக்கேன், கோல்டு காயின் ஃபோட்டோ. ஸோ நாம் வந்து டெய்லி நம்ம குரூப்பில் தங்கம் ரேட்டு படி நம்ம எவ்வளோ எவ்வளோ தங்கம் வாங்கினா எவ்வளோ இன்கம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம சார்ட் போட்டே இருப்போம். ஏன்னா இந்த மாதிரி சார்ட் போட்டால் யாருக்கும் புரிய மாட்டேங்குது. கோல்டு ரேட் மட்டும் தான் போடுறாங்க. த்ரீ பர்சன்டேஜ் கால்குலேஷன் பண்ணி யாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணுவேன், இந்த நான் கால்குலேட் பண்ணி எல்லாமே போட்டு கொடுப்பேன். இது வாங்கினா இந்த அமௌண்ட் கொடுத்து கோல்டு வாங்கினா இந்த அமௌண்ட் வந்து மந்த்லி மந்த்லி கிடைக்கும் பன்னெண்டு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எஜுகேட் பண்ணிகிட்டு இருப்போம் குரூப்பில். நல்லாவே பர்ஃபெக்டாக உங்களுக்கு கைட்லாம் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி டைப்பிங் பண்ணி போட்டு கொடுப்பேன், என்னென்னலாம் பண்ணால் டீம் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கோல்டு வாங்காத ஆளே கிடையாது. ஸோ நம்ம டீமில் நம்ம டீமில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஆஃபர் போயிட்டுருக்கு. அதாவது டீம் க்ரோத் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு டைம் லிமிட்லாம் கிடையாது. ஒரு பத்து லட்சம் பிஸ்னஸ் கொடுக்க கொடுக்குறீங்க அப்படின்னா நான் டீம் லீடர் சார்பாக ஒரு கிராம் தங்க காயின் வந்து பைசா வந்து கொடுப்பேன். ஓகேங்களா? இதில் வந்து டென் லேக் பிஸ்னஸ்லாம் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். பத்து பேர் தான், ஆளுக்கு ஒன் லேக் வந்து வாங்கினாவே போதும். நமக்கு வந்து லாஸ் நஷ்டமே இல்லாத தொழில் இதெல்லாம். கோல்டில் கையில் வாங்கிடலாம், அது போக வருமானமும் கிடைக்குது இல்லையா? ஸோ நிறைய பேர் டேஷ்போர்ட்லாம் சென்ட் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, நம்ம K G M என்டர்பிரைசஸோட லாகின் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? நம்ம website K G M enterprises dot in அப்படின்னு அடிச்சாவே நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ நமக்குன்னு ஒரு ஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க, பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க, லாகின் பண்ணிக்கலாம். ஸோ இது என்னோடய ஐடி. ஓகேங்களா? இது நான் வந்து ரெண்டு ஐடி எப்பவுமே வந்து எல்லா கான்செப்ட்டையும் நான் ரெண்டு ஐடி போடுவேன். ஓகேங்களா? ஒய்ஃப் பேரில் ஒன்று, என் பேரில் ஒன்று போட்டு தான் ஒர்க் பண்ணுவேன் எப்பயுமே. அதாவது இங்கே my package இருக்குது பார்த்தீங்களா? மை பேக்கேஜ்னு இருக்குது பாருங்கள். என்னோடய பேக்கேஜ் இதுதான். நான் எத்தனை கிராம் தெரியுமா வாங்கினேன்? மொத்தம் பதினாறு கிராம் வாங்கினேன். இந்த ஐடியில் பதினாறு கிராம் கோல்டு வாங்கினேன். இதில் வந்து நான் நிறைய டீமும் கொடுத்துருக்கேன், அதனால் கொஞ்சம் எக்ஸஸாகவே ஆட் ஆகிருக்கு நமக்கு. அதேமாதிரி லெவல் இன்கம் பாருங்கள். லெவல் இன்கம் ஒரே டைம் தான் விட்ரா எடுத்திருக்கேன். அதாவது இதில் நம்ம விட்ரா பண்ணக்கூடிய ஆப்ஷன் கூட கிடையாது. நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பே அவுட் வந்து வந்துடும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பே அவுட் வந்துடுங்க. இந்த கம்பெனியில் நம்ம விட்ரா பண்ண எந்த வேலையும் கிடையாது. நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பத்து நாளைக்கு கொஞ்சம் போடுவாங்க. ஒன்றாந்தேதி, பதினொன்றாந்தேதி, இருபத்தி ஒன்றாந்தேதி இந்த மூணு நாள் பே அவுட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்பெனி போட்டு விடுவாங்க. இதில் சண்டே நைட் சண்டே டைமில் மட்டும் பே அவுட் போட மாட்டாங்க. சண்டே நாளாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்த நாள் வந்து நமக்கு பே அவுட் வரும். சரிங்களா? ஸோ நல்லாவே ஃபஸ்ட்டு பே அவுட்டே பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு பே அவுட்டே எனக்கு நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்துச்சு. ஸோ இதுலேருந்து பத்து சதவீதம் நமக்கு வந்து டிடெக்ட் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முதல்ல பத்து மாதம் தான் நமக்கு வருமானம் தரதாக இருந்தாங்க. இப்போ வந்து டிடெக்ட் பண்ணுறதுனால பத்து சதவீதம் ஒரு ரெண்டு மாதம் நமக்கு பன்னெண்டு மாதமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல விஷயமா பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாருமே பயன்படுத்திக்கலாங்க இது. ஓகேவா? இது எத்தனை டீம் போயிருக்குன்னு பார்க்கலாமா? நான் ஆப்ஷனில் போகிறேன். அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா இங்கே பாருங்கள். ஸோ நம்ம டீம் டீட்டெயில் இருக்கும், இங்கே மை டீம்னு இருக்கும், இது டேவட் ரெஃபல் my David ரெஃபல்னு இருக்கும். அதுக்குள்ளே கிளிக் பண்ணி காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள் எத்தனை பேர் ஐடி போட்டிருக்காங்கன்னு. மொத்தம் இருபத்தோரு பேர். இந்த ஐடியில் மட்டுமே இருபத்தோரு பேர். அவங்க எல்லாமே என்னென்ன பேக்கேஜ் சூஸ் பண்ணாங்க காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் லேக் மேலே தான். அதாவது எல்லாம் ரெண்டு சவரன், இதெல்லாம் ரெண்டு சவரன் கணக்கு. அன்றைக்கி அன்றைக்கி கோல்டு ரேட் அதிகமாகவும் கம்மியாகவும் அதைப்படி வந்து வாங்குறாங்க. ஸோ ஆனால் கோல்டு ரேட் படி தான் நமக்கு மூணு பர்சன்ட் கிடைக்கும். சரியா? ஸோ இன்றைக்கி வந்து கம்மியாக இருக்குது. இன்றைக்கி கோல்டு ரேட்டும் கம்மியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி கோல்டு ரேட் இந்த கோல்டு ரேட்லேருந்து மூணு சதவீதம் அந்த மாதிரி ரெண்டு ச இதுவும் ரெண்டு சவரன் வாங்கினாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன் லேக் மேலே தான் வாங்கினவங்க. எல்லாமே நம்ம டீமில் ஒன் லேக் மேலே தான் ரெண்டு சவரன் ரவுண்டாக வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்களாம் ஐடி போட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து வாங்கிட்டு போவாங்க. சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து நம்ம நம்ம டீம் பார்த்தலாமா எத்தனை லெவல் போயிருக்குன்னு. ஸோ அதை வந்து இங்கே காட்டும், மை டீமில் வந்து காட்டும். இங்கே வந்து லெவல் ஒன் லெவல் டூ அப்படின்னு சொல்லி அப்போ ஆள் கொடுக்கலாம். இங்கே ஆள் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஆள் கொடுத்துட்டேன். மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் நம்ம டீமில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. மொத்தம் எவ்வளோ பிஸ்னஸ் கொடுத்துருக்கேன்? எழுபத்தி எட்டாயிரத்தி அதாவது எழுபத்தெட்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபது பிஸ்னஸ், அந்த அந்த அளவுக்கு நான் பிஸ்னஸ் கொடுத்துருக்கேன் நம்ம டீமில். இங்கே பாருங்க, நிறைய பேர் அஞ்சு லட்சம் வரைக்கும்லாம் வாங்கியிருக்காங்க கோல்டை. ஓகேங்களா? இங்கே பாருங்க, எல்லாமே இங்கே இதெல்லாமே கோல்டு ரேட்டு அப்படியே லைனாக காட்டிகிட்டே வரலாம். அந்தளவுக்கு வந்து ரெண்டு சவரன் அதிகமாக எடுக்கிறாங்க. பணம் இருக்கவங்க அதிகமாக அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்குள்ளே வாங்குறாங்க. அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. இது வரைக்கும் நான் ஜாயின் பண்ணி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் ஆச்சு. பதினஞ்சு நாளில் இத்தனை லட்சம் பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகிருக்கு. ஸோ பவர்ஃபுல்லான ஒரு Business Concept. மொத்தம் பதினோரு லெவல், மொத்தம் பன்னெண்டு லெவல் ஆகிட்டாங்க. இப்போது பதினோரு லெவலில் நமக்கு வந்து டீம் இறங்கியிருக்கு. அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக மக்கள் ஜாயின் பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு இந்த கான்செப்ட் மக்களுக்கு பிடிக்குது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியாக பயணிக்கலாம். அதனால் வந்து நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. இதை வந்து நான் நிறைய யூடியூப் சேனலில் நான் இது வரைக்கும் ப்ரொமோட் பண்ணாமே இருந்தேன். ஸோ கம்பெனிகிட்ட பர்மிஷன் கேட்டு தான் ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் கேட்டாச்சு. நேற்று போயிட்டு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அப்போ இப்போ ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ இது வந்து லீகலாக தான் பண்ணுறாங்க. எல்லாமே நமக்கு நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு தாங்க தராங்க. எல்லாமே நாங்கள் செக் பண்ணி பார்த்து தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இதில் வந்து யாருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. அக்கம் பக்கம் கூட டீம் எடுக்கலாம். இந்த மாதிரி பிஸ்னஸ் கான்செப்ட் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, முதல் முறையாக வந்திருக்கு. இந்த மாதிரி பண்ணணும் பிஸ்னஸ்னால் இதுதான் மக்களின் நிறுவனம். கொடுக்கக்கூடிய பணத்துக்கு மாத்திரை மருந்து தரதில்லை மக்களின் நிறுவனம். கொடுக்கக்கூடிய பணத்துக்கு கோல்டை கொடுத்து நமக்கு வந்து வருமானம் தராங்க பார்த்தீங்களா? இதுதான் மக்களின் நிறுவனம். இனிமேல் இந்த கம்பெனி தான் டாப்பில் போக போகுது. இதில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே நான் சொல்லிக் கொடுக்க ரெடி. நம்ம லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது. எல்லா லிங்க்கில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லி நான் சொல்லித்தரேன். அதுபடி பண்ணுங்கள். எல்லாமே நல்லா நீட்டாக சம்பாதிக்கலாம். ஒரே வருஷத்தில் நம்ம லைஃப் வந்து செட்டில் ஆகும். கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். கோல்டு பர்ச்சேஸ் பண்ணி நம்ம சேஃப்டியாக எல்லாம் பயணிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.